அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 24/4/2025, ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் சித்திரை 11ஆம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் சிற்றினஞ்சேராமை, குறள் 458. மனநலம் நன்குடையார் ஆயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்பு உடைத்து. தெளிவுரை: மனத்தின் நன்மையை உறுதியாக உடையவராயினும் சான்றோர்க்கு இனத்தின் நன்மை மேலும் நல்ல காவலாக இருக்கும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில் இருக்கிறது, ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் நீச்சமாக, கன்னியில் கேது விளிம்பில் இருக்கிறது, சந்திரன் கும்பத்தில், சனி மீனத்தில், சுக்கிரன் மீனத்தில், ராகு விளிம்பில் மீனத்தில் இருக்கிறது. அதோடு கூட புதன் சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனையாகி இருக்கிறது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன். இன்று குழந்தைகளின் வாழ்க்கை தொடர்பான விஷயங்கள் குறித்து நிறைய யோசிப்பீர்கள். யாரும் செய்யாத விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உதயமாகும். இன்று திருமண வாய்ப்புகள் அமையும். வரன் வடக்கு திசையில் இருந்து வருவார்கள். விளம்பரம் திரைத்துறை மீது நாட்டம் ஏற்படும். இன்று பெண் தோழிகள் வழியாக தேவையற்ற அவப்பெயர்களையும் மன உளைச்சலையும் சந்தித்துதான் ஆக வேண்டும் என்று உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்களை ஏற்படுத்தி கொள்வீர்கள். தனக்கு மட்டும் எதுவும் கிடைக்காதது போல ஒரு கவலை வேறு இன்று ஏற்படும். உங்கள் மகளுக்காக ஒரு காலி மனை வாங்கி போடுவீர்கள் என்று. எல்லா விஷயங்களையும் ஓரளவுக்கு தெரிந்து வைத்து இருப்பதால் வேலை செய்யும் இடத்தில் அடுத்தவர் வேலையை இழுத்து போட்டுக்கொண்டு செய்வீர்கள். எந்த சூழலுடனும் ஒன்றி போகும் தன்மையுடன் இருக்கும் உங்களுக்குத்தான் இன்று மனத்தில் இனம் புரியாத காரணமில்லாத பயம், தேவையற்ற குழப்பம் இப்படியாகத்தான் இருக்கும். கோச்சாரம் அப்படித்தான். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கர்ப்பப்பை மற்றும் சிறுநீரகம் சார்ந்த மருத்துவ ஆலோசனை தேவைப்படும். இன்று வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், கடினமான பகுதி உடைந்த சிதறுதல், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம், மஞ்சள் காமாலை இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் நாகம்மா புத்துக்கோயில், காளிதுர்கா ஆலயங்கள், பாஸ்புட், பரோட்டா கடை, குடோன், மாற்று மத கோயில்கள், நிழலான பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ஜெயஸ்ரீ, வசந்த், சக்கரபாணி, தாமரை, செண்பகம், ஜோதிலக்ஷ்மி, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், கனகா, மாலதி, ரஞ்சிதம், பூங்கொடி, சைனப் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பச்சை பயிறு, பட்டாணி, கத்தரிக்காய், கீரை இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, மஞ்சள், அடர்கருப்பு மற்றும் வெள்ளை நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.